ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பிரபலமான யூடியூபர் ராகுல் கிட்டி அந்த தம்பியை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து தம்பியை கேள்விப்பட்டிருப்பீங்க. போன வாரம் நடந்த விஷயந்தான், சரிங்களா? பைக்கில் போகும்போது ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் அந்த தம்பி பைக்கில் போகும்போது ஒரு ஆக்சிடென்ட், ஹெவியாக ஆக்சிடென்ட் வந்து பெரிய ஆக்சிடென்ட் நடந்து ஸ்பாட்லேயே வந்து இறந்து போயிட்டாங்க. கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப நல்ல சூப்பரான ஆக்டர், நல்லா நடிப்பாங்க. எல்லாரையும் வந்து தன்னை வந்து கோமாளியாக்கிட்டு மற்றவங்களை வந்து சிரிக்க வச்சு பார்க்குற தம்பி. அந்த தம்பி நல்லாத்தையும் சிரிக்க வச்சாங்க, எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். நல்லா நாங்களே நிறைய வீடியோ பார்த்தீங்கன்னா, ஷார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நடித்ததெல்லாம் வேறு விஷயமா இருக்கும். அந்த தம்பி நடிக்கிறது வேற டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். நிறைய வந்து யோசித்து நடிச்சிருப்பார், நல்லா காமெடியனாக ஆக்ட் பண்ணியிருப்பார். நாங்கள் எல்லாரும் பார்த்து, நானாக நிறைய பார்த்து நல்லா ரசித்து சிரிச்சிருக்கோம். அப்படிப்பட்ட தம்பி இன்னைக்கு வந்து நம்மளோட யூடியூப்பில் இல்லாமல் போயிட்டாரு, நம்மளோட இல்லாமல் போயிட்டாரு. அதுவே நமக்கு வந்து பெரிய கஷ்டமாக தான் இருக்குது, சரிங்களா? ஒரு வாரம் ஆயிடுச்சு அந்த தம்பி இறந்து. அவங்கள்ட்ட இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்பை ஓப்பன் பண்ணாவே நம்ம அந்த தம்பி வீடியோ தான் நிறைய பேர் வந்து இருக்கிறப்ப பார்க்க மாட்டாங்க. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க சேனல், அவங்க இதை வந்து நிறைய பார்ப்பாங்க. இப்போ அப்பா பார்த்துருக்க மாட்டாங்க. இப்போ நிறைய பேர் அந்த வீடியோ ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இப்படியெல்லாம் ஆக்ட் பண்ண தம்பி இன்னைக்கு நம்ம கூட இல்லாமல் போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நாங்கள் நிறைய அவரோட தம்பியோட அந்த காமெடியெல்லாம் எடுத்து எடுத்து நாங்கள் ஷார்ட்ஸ்லாம் நாங்கள் யூஸ் பண்ணி போட்டிருக்கோம், ஆடியோ யூஸ் பண்ணி போட்டிருக்கோம். அதனால் எங்களுக்கு நல்லா தெரியும். நிறைய யூடியூபர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து ராகுல் டிக்கி தம்பினாவே வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். நிறைய பேர் வந்து இப்போ அதை தான் வந்து பரபரப்பான ஒரு நியூஸாகவே போட்டுட்டு இருக்காங்க, சரிங்களா? இப்போ வந்து என்ன விஷயம்னா, தம்பி இறந்தது இறந்து போயிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து அவங்க ஃபேமிலியில் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க அந்த பையனுக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான். அந்த குடும்பத்தையே வந்து இந்த தம்பி மட்டும்தான் பார்த்துட்டு இருந்திருக்காரு. எல்லாமே தம்பி தான் செஞ்சிட்டு இருந்திருக்காரு. இப்போ என்னன்னா, அந்த அவங்களோட மனைவி கல்யாணம் ஆயிடுச்சு அந்த தம்பிக்கு. அவரோட மனைவி ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்கா. நிறைய பேட்டிலாம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சின்ன பொண்ணு. அது மனசுக்குள்ள எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கும். இந்த வயசுல இந்த மாதிரி ஒரு பையன் வந்து அவங்க வீட்டுக்கார் வந்து அந்த பையனை நம்பி ஃபுல்லாக வந்திருப்பா. திடீர்னு வந்து அந்த பையன் வந்து இறந்து போயிட்டான் அப்படிங்கும்போது நம்ம வந்து நடு இடத்துல நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருப்பா அந்த பொண்ணு, எவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருப்பா. ஆனால் சில பேர் என்ன பண்ணுறாங்க, எப்படி இறந்தாங்க, எதுக்காக இறந்தாங்க, ஏன் இறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்டே நிறைய கேள்வி கேட்டு அந்த பொண்ணையும் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. நம்ம வீட்லேயும் ஒவ்வொரு பொண்ணு இருக்காங்க. அந்த மாரி அந்த பொண்ணுக்கு அந்த மாரி நிலமை வரும்போது நம்ம அதை யோசித்து பார்க்கணும், யாராக இருந்தாலும் சரிங்களா. அதுவும் நம்ம வீட்டு பொண்ணாக நம்ம நினச்சி தான் யோசித்து பார்க்கணும். வாழ்க்கையை ஃபுல்லாக இழந்துட்டு நிற்கிற அந்த பொண்ணுக்கு, சரிங்களா. நம்ம வந்து என்ன சொல்லுவாங்க, ஆறுதல் சொல்லாட்டி நம்ம வந்து கஷ்டத்தை கொடுக்காம இருக்கணும் அவங்களுக்கு, சரிங்களா. தம்பி போனதால் அந்த பொண்ணு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. அதனால் நிறைய பேர் யோசிக்க மாட்டேங்கிறாங்க. சில பேர் ஆறுதல் சொல்லாட்டியும் பரவாயில்ல, கஷ்டத்தை கொடுக்காதீங்க, புரியுதுங்களா? வியூஸ்க்காக எல்லாத்தையும் எடுத்து கண்டதையும் எடுத்து ஒருத்தர் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பண்ணாதீங்க, சரிங்களா? சரிங்க நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.